ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோசபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடச்சிவபதயே நமோ நம. ஓம் ஷடாசரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தபராஜபதயே நமோ நம. ஓம் இகபரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனிபதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நம. ஓம் நயநயபதயே நமோ நம. ஓம் மஞ்சுளபதயே நமோ நம. ஓம் குஞ்சரீபதயே நமோ நம. ஓம் வல்லீபதயே நமோ நம.